அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من أجل ذلك كتبنا على بني إسرائيل أنه من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا ولقد جاءت رسلنا بالبينات ثم إن كثيرا منهم بعد ذلك في الأرض لمسرفون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக உயிர் பாதுகாப்பு பற்றியும் மனித உரிமைகளை பேணக்கூடிய விஷயத்திலும் அல்லாஹு தாலா தெளிவான ஒரு விஷயத்தை இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றார். அதாவது மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தினுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, பனு இஸ்ரவேலர்கள் அந்த சந்ததியினருக்கு நாம் என்ன செஞ்சோம், சில விதிமுறைகளை நம்ம விதிச்சோம் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லி, மன் கத்தல நப்சம் பிகைரி நப்சின் அவு ஃபசாதின் ஃபில் அர்லி ஃபகஅன்னமா கத்தலன் நாஸ ஜமியா அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்றான். அதாவது நிச்சயமாக எவன் ஒருவன் கொலைக்கு பதிலாகவோ அல்லது பூமியில் ஏற்படும் குழப்பத்தை தடுப்பதற்காகவோ அன்றி ஒரு மனிதரை கொலை செய்வாரேயானால் கொலை செய்கின்றாரேயானால் அவன் என்ன செய்கின்றான்? ஃபகஅன்னமா கத்தலன் நாஸ ஜமியா, அவன் மனிதர்கள் யாவரையுமே கொலை செய்தவன் போலவன் ஆவான் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். ஒரு கொலை செஞ்சா பூமியில் உள்ள மனிதர்கள் அனைவரையும் கொலை செய்தவனை போன்றவன் ஆவான் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லிட்டு அடுத்தது சொல்றான், ஒமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன்னாஸ ஜமியா, எவர் ஒருவர் ஒரு ஆத்மாவை வாழ வைக்கிறாரோ, ஒரு மனிதரை வாழ வைக்கிறாரோ, அவர் மக்கள் யாவரையும் மக்கள் அனைவரையும் வாழ வைத்தவரை போன்றவராவார் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டி அடுத்தது சொல்றான், வலகத் ஜாஅத் ருசுலுனா பில் பையினாத், நிச்சயமாக நம் தூதர்கள் அவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தாங்க. சும்ம இன்ன கசீரம் மின்ஹும் பஅத ஸாலிக ஃபில் அர்தில் லமுஸ்ரிஃபூன். அதாவது அதற்கு பின்னாலும் என்ன செஞ்சாங்க, அவர்களில் பெரும்பாலானோர் என்ன செய்றாங்க, பூமியில வரம்பு கடந்தவர்களாக இருக்கின்றார்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, பொதுவாக மனித உரிமைகளில் மிக முக்கியமானது நான்கு விஷயங்களாகும். அது என்னென்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, உயிர் பாதுகாப்பு. ஒரு மனிதனுக்கு அந்த உயிரை பாதுகாக்கக்கூடிய உரிமை ஒரு இஸ்லாமியனுக்கு, ஒரு மனிதருக்கு இருக்கின்றது அப்படிங்கிறதையும், ரெண்டாவது விஷயம் உடைமை பாதுகாப்பு, அவனுடைய பொருளாதாரங்கள் அனைத்தையும் பாதுகாக்கக்கூடிய உரிமைகளும் இந்த மனித சமுதாயத்திற்கு இருக்கின்றது. அதே போன்று மூன்றாவது விஷயம் கண்ணியம் பாதுகாப்பு. ஒரு மனிதனை என்ன செய்யக்கூடாது, கேவலப்படுத்துவதோ அவங்களை இழிவுபடுத்துவதோ தரக்குறைவாக நினைப்பதோ மார்க்கம் தடுக்கப்பட்ட மார்க்கம் தடுத்துள்ள ஒரு விஷயம். அதனால கண்ணியத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும், நான்காவது விஷயம் தான் சார்ந்திருக்கும் கொள்கை பாதுகாப்பு. தான் எந்த கொள்கையில் இருக்கிறோமோ அதுல பாதுகாப்பான முறையில நடந்து கொள்வது என்பதை நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் நான்கு விதமான விஷயங்களை நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. இவைகளில் முதலாவதாக நாம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் உயிர் பாதுகாப்பு பற்றிய விவரங்களை பார்ப்போம். அதற்கு மேற்காணும் வசனம் முன்னுதாரணமாக அமைந்தது மட்டுமல்லாது, வரலாற்று செய்தி ஒன்று ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக அமைந்துள்ளது. அன்பானவர்களே, சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் சஹீஹே முஸ்லிமில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இந்த சஹாபி யாருன்னா நபி அவர்களின் பிரத்யேகமான தோழர் ஆவார்கள், ரொம்ப பிரியமான ஒரு தோழர். அப்படிப்பட்ட சௌபான் ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறுறாங்க, ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு சமூகத்தில் நான் என்ன செஞ்சேன், நின்று கொண்டிருந்தேன். அப்போது ஒரு யூத மதத்தை சார்ந்த ஒரு அறிஞர் என்ன செஞ்சாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் வந்து பக்கத்துல வந்து அஸ்ஸலாமு அலைக்க யா முஹம்மது என்று கூறினார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த வார்த்தையை கேட்ட நான் என்ன செஞ்சேன்னா, மிக பலமாக அவரை என் கரத்தால் குத்தினேன். அவரை நான் என்ன செஞ்சேன், இப்படியா நீ சொல்லுவ என்பதாக, அஸ்ஸலாமு அலைக்க யா முஹம்மது என்றா சொல்லுவ அப்படின்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், கோபத்தினால பலமா அவரை என் கரத்தால் என்ன செஞ்சேன், ஒரு குத்து குத்தினேன். யூத அறிஞர் என்னுடைய அந்த குத்தின் காரணத்தினால தன்னுடைய பித்தட்டின் மீது என்ன செஞ்சிட்டாரு, அப்படியே மல்லாக்க விழுந்துட்டார். அப்படி விழுந்ததற்கு பிறகு அவர் எழுந்து என்னை நோக்கி கேட்டார். என்னை நோக்கி அந்த யூத அறிஞர் கேட்டார், என்னை ஏன் குத்துனீங்க என்பதாக கேட்டார். என்னை ஏன் குத்தினீர் என்பதாக கேட்ட பொழுதுதான் நான் அவரிடம் இவ்வாறு சொன்னேன், அஸ்ஸலாமு அலைக்கு யா ரசூலல்லாஹ் என கூறுவதை விடுத்து அஸ்ஸலாமு அலைக்கு யா முஹம்மது என்று ஏன் கூறினீர் என கேட்டார். அதற்கு அந்த யூத அறிஞர், உங்களின் தலைவருக்கு அவரின் குடும்பத்தார்கள் என்ன பெயர் சூட்டினார்களோ சூட்டியுள்ளார்களோ அந்த பெயரை கூறித்தானே அவர்களை நாங்கள் அழைக்கின்றோம், இதில் என்ன தவறு இருக்கிறது என்பதாக அந்த யூத அறிஞர் என்ன செஞ்சாரு, இவ்வாறு கேட்டார். நான் சொன்னதுல எதுவும் தப்பு கிடையாது என்பதாக கூறிய பொழுதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போது அந்த விஷயத்திற்கு விளக்கம் தர்றாங்க. அதாவது, நிச்சயமாக என் பெயரும் முகமது தான், அந்த பெயரையே என் குடும்பத்தார்களும் எனக்கு என்ன செஞ்சாங்க, சூட்டியுள்ளார்கள். யூத அறிஞர் நடந்து கொண்ட முறையில் ஆட்சேபத்திற்குரியது எதுவும் இல்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை என்ன செஞ்சாங்க, கண்டித்தார்கள் என்பதாக இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். இந்த செய்தி சஹீஹே முஸ்லிமில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. பொதுவாகவே யூதர்களுடைய பழக்கம் என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரக்குறைவாக அழைப்பதுதான் அவர்களுடைய வழக்கமாக இருந்துச்சு. அதனால தான் சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யூத அறிஞர் முஹம்மதே என்று அழைத்து சலாம் கூறியதை ஒழுங்கீன செயல் என கருதினார்கள். என்றாலும் அகிலத்திற்கெல்லாம் அருட்கொடையாய் வந்துதித்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நடந்து கொண்ட முறையை சிறந்ததென கருதவில்லை. மாறாக என்ன செஞ்சாங்க, என் நபித்துவத்தை நம்பாத மனிதரும் முஸ்லிம்களைப் போலவே என்னை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பது கட்டாயமல்ல என்ற கருத்தை சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சுட்டி காட்டினார்கள். இந்த சம்பவத்தின் மூலமாக மாற்று மதத்தாரின் உரிமைகளுக்கும் உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் எந்த அளவு மதிப்பும் மரியாதையும் வழங்கியுள்ளார்கள் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டியது, விளங்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது, நன்கு விளங்க முடிகின்றது. அதனால தான் உலகத்தில் வாழ்கின்ற பொழுது மனித உரிமைகள் பேணக்கூடிய விஷயத்தில் அவங்க யாராக இருந்தாலும் அந்த விஷயத்தில் நம்ம பேணிக்கையாகி இருக்கணும். அப்படி பேணிக்கையுடன் இருந்தால் அது மகத்தான நற்கூலியை தரும். அந்த உரிமையை பேணி பாதுகாத்ததற்காக அல்லாஹ் நம்மை சுவனத்தில் நுழைய செய்வான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய நல்ல தன்மைகளை நம் அனைவருக்கும் கொடுத்து மனித உரிமை பாதுகாப்பதில் உயிரை பாதுகாக்கக்கூடிய நல்ல தன்மைகளை அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஏற்படுத்துவானாக. இன்னும் பல விஷயங்கள் இருக்கின்றது, இன்ஷா அல்லாஹ் அதை ஏனைய தினங்களில் நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது என்னென்ன தன்மைகளுடன் மனித உரிமைகளை பேண வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அல்லாஹு தாலா நமக்கு உத்தரவிட்டிருக்கின்றானோ அதன்படி வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.